நம்ம அமைச்சிக்கணும் சார். ஒன்று உட்கார்றோம் சார், பந்தியில் உட்கார்றோம், பிரியாணி போடுறாங்க, பிரியாணி போட்டுக்கிட்டே வர்றாங்க. நம்ம இலையில வரும்போது பார்த்தா ஒரு பீஸ் கூட இல்லை. அது பேர் பிரியாணியா? ஒரு பீஸ் கூட இல்லை. பக்கத்து இலையில பார்க்கணும், அவனுக்கு ரெண்டு பீஸு. சில பேருக்கு அந்த பிரியாணியில் பீஸ் இல்லைன்னா அப்படியே ஹார்ட் அட்டாக் வரும். அவன் வாழ்க்கையில் பிரியாணியே பார்க்காத மாதிரி ஓன்னு பார்த்துட்டு இப்படி அந்த சர்வரையே பார்த்து நிற்பான். வாழ்க்கை கூட பிரியாணி மாதிரி தான் சார். சில வாட்டி பீஸ் வரும், சில வாட்டி வராது. அதனால் விட்டுறக்கூடாது. இந்த பக்கத்தில் இருக்கிறவன் சும்மா இருக்க மாட்டான், பார்த்துக்கிறீங்களா? <laughs> உங்களுக்கு பீஸே இல்லை அப்படின்னுவான். இவன் என் ராசி அப்படி சார், எங்கள் அம்மாவுக்கு நான் ஏழாவது பிள்ளை, ஆ முதல் பிள்ளையா இருந்தால் பிரதமர் ஆகிடுவியா? டை அப்போவும் நீ பிரியாணிக்காக உட்காந்துக்கு போகிற பீஸுக்கு. சார் அப்படி பண்ணக்கூடாது. உடனே இதில் என்ன இருக்குது, வாழ்க்கை நம்ம அமைச்சிக்கணும். டக்குன்னு அந்த சர்வரை, தம்பி தலை பஸ் என்ன ஜி வாங்க ஜி. நீங்கள் நினைக்கிறீங்க சர்வர் போய் பாஸு தலை இதெல்லாம் சொல்லலாமான்னு. சொல்லலாம், தப்பில்லை. நமக்கு தேவை பீஸு. கூப்பிட்டு என்ன மறந்துட்டீங்க அப்படின்னோம், அஞ்சு பீஸ் வச்சுட்டு போவான்.